இது இப்படி உட்காருங்க. Next, I request Mr. Balasubramanian to garland our Vinod sir. Next, I request our Satyamurthy to garland our Ravi sir. Next, I request Mr. Venugopal to garland Mr. Santakumar. Next, I request Sethu to garland Vijay Mohan sir. Vellore Arumugam. Next, I request Mr. Mani Vellore to garland Mr. Balasubramanian.
தோழியர்களே, தோழர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அறக்கட்டளை 10வது ஆண்டு நிறைவு விழா இன்று மிகச் சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய அறக்கட்டளை மூலகர்த்தா நம்முடைய திரு கே ஜெயவேல் அவர்கள் மற்றும் தட்சிணாமூர்த்தி, சிவசாமி, நம்முடைய அருமை பாலசுப்ரமணியம் ஆகியோர் நம்முடைய ஒரு அறக்கட்டளை நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபவுண்டிங் மெம்பர்ஸ் 2007 முதல் நாங்கள் பெரும் முயற்சி செய்து அது கடைசியில் வந்து நாங்களால் அந்த பைலா அது இதெல்லாம் முயற்சி பண்ணி, ஏன்னா அப்போல்லாமே பணியில் இருந்தோம் நம்ம, அதனால் முழுசாக நம்மளால் அதை பூரணமாக நம்மளால் செயலாக்கத்தை கொண்டு வர முடியவில்லை. இருந்தாலும் 2011இல் நம்முடைய விதிகளை நம்முடைய அறக்கட்டளை விதிகளை முழுமையாக பூர்த்தி செய்து அதை நம்முடைய பதிவு அரசு பதிவு செய்துவிட்டு நம்முடைய 2014 பிப்ரவரி மாதம் இந்த அறக்கட்டளை தொடங்கினோம். ஆரம்ப கட்டத்தில் மிக மிக உறுப்பினர்களை சேர்ப்பது என்பது மிக மிக கஷ்டப்பட்டோம். ஏன்னா யாரு போனாலுமே ஒரு எல்லாமே நம்ம சங்கத்தால தான் பார்க்குறாங்க தவிர யாரும் ஒரு அறக்கட்டளைன்ற மாதிரி இல்லை பார்க்கல. அதனால உறுப்பினர்கள் சேர்ப்பது வந்து ரொம்ப கடினமாக இருந்தது. ஒரு 5 ஆண்டு காலம் நம்ம உறுப்பினர் சேர்க்கை வந்து ஒரு 200 150 தான் தாண்டவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாரும் நம்ம எல்லாம் ரிட்டையர் ஆகிட்டோம். முழு மூச்சாக இதில் இறங்கி நம்ம உறுப்பினர்களை அதிக அளவில் சேர்த்தோம். இப்போது 476 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஏன்னா நம்ம கேடரே ஒரு மிடில் ஸ்கூல் கேடர் தான். அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற மட்டும் நம்ம அக்கௌண்ட்ஸ் கேடர் மட்டும் தான் நம்ம வந்து உறுப்பினர்கள் ஆக்கியிருக்கோம். அந்த வகையில் நம்ம வந்து இப்போ தற்சமயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70% நம்முடைய அக்கௌண்ட்ஸ் ஃப்ராட்டர்னிட்டி மெம்பர் ஆகியிருக்காங்க. இன்னொரு 30% நம்முடைய சங்க நம்முடைய அறக்கட்டளை செயல்பாடுகளை பார்த்து மீண்டும் அதிகமான அளவில் சேர்ந்து நம்முடைய அறக்கட்டளை நிச்சயமாக இந்த ஆண்டுக்குள் ஒரு 500 உறுப்பினர்களை நாம் சேர்ப்போம் என்று கூறுகின்றேன். அதற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. நீங்கள் அனைவரும் புதிதாக வந்திருக்கிற உறுப்பினர்கள் நிச்சயமாக ஒவ்வொருவரும் 2 பேரையாவது சேர்த்தால் நாம் இன்னொரு 24 பேரை சேர்த்தோம்னா ஒரு 3 மாசத்துல 500 பேரை நிச்சயமாக ஆக்கலாம். அந்த 500 உறுப்பினர்களை நாம் கொள்வதற்கு உங்களுடைய உதவியை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோன்று நம்முடைய இந்த அறக்கட்டளைக்கு எல்லோருமே வந்து ஒத்துழைக்க வேண்டும், எல்லோருக்குமே ஒத்துழைக்க வேண்டும். ஏன்னா நம்ம வந்து எந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து எல்லோரும் அந்தந்த பகுதியில் இருக்கிறவர்கள், சில பகுதியில் வந்து நமக்கு அறக்கட்டளைக்கு சேவை பண்ணுறதுக்கு நம்முடைய உறுப்பினர்கள் முன்வரல. ஏன்னா இல்லாட்டி எல்லா மாவட்டங்களிலும் நம்முடைய அறக்கட்டளையுடைய சேவைகளை நம்ம விரிவாக்க முடியும். அதனால் நான் என்ன வேண்டி விரும்பிக்கின்றேன், மதுரை, கோயம்புத்தூர், அது மாதிரி நிறைய இந்த இப்போ திண்டுக்கல், ராமநாதபுரத்துக்கு நம்ம சென்னையிலேருந்து போய் நம்ம அங்குச்சாமி சார் தான் செஞ்சுட்டு வர்றார். 4 வருஷமாக அங்குச்சாமி போயிட்டு அங்கே தங்கியிருந்து எல்லாம் இந்த ஸ்கூல் பணியெல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு வர்றாரு. இன்னும் அது மாதிரி ராமநாதபுரத்துலேயே நம்ம நண்பர்கள்லாம் இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிறவர்கள் குறைந்தது 2 பேராவது நம்முடைய சங்க செயல்பாட்டுக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். அந்த வகையிலே நாம் வந்து நம்முடைய காரைக்குடி முத்துக்குமரன், நம்முடைய ராஜமாணிக்கம், இந்த ஈரோடு சைடு இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக நமக்கு வந்து பணியாற்றுறாங்க. நம்ம வேணுகோபால் தருமபுரி, சேலம் போன்ற பகுதிகள் எல்லாம் ரிமோட்டுக்கு போகிறாங்க. நான் கூட கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்தேங்க, ஒரு 150 கிலோமீட்டர் மலைவாரத்தில் போயிட்டு நம்ம ஸ்கூல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். இன்னும் நம்ம வந்து நிறைய ஸ்கூல் ஐடென்டிஃபை பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா நிறைய இடங்கள் வந்து பின்தங்கிய இடங்களா இருக்குது. அந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம தேர்ந்தெடுத்து கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து நம்முடைய செயல்பாடுகளை விரிவாக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து இந்த மாணவர்கள் செயல்பாடு தான் வந்து பெரும்பாலும் ஒரு 25 27 மாவட்டங்களை நம்ம இப்போ கவர் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஓல்டேஜ் ஹோம் அது மாதிரிலாம் இன்னும் வந்து ரொம்ப பின்தங்கிய மாவட்டங்கள்லாம் இருக்குது. அங்கே இருக்கிற ஓல்டேஜ் ஹோம் அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கூட நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஒன்லி திங் எல்லாம் அவுட்ஸ்கர்ட்டில் இருக்கிற நிறைய உறுப்பினர்களை நம்ம சேர்க்க வேண்டும். அந்த உறுப்பினர்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்க வந்து நமக்கு ஒத்துழைப்பு தரணும். இந்த வெள்ளத்தில் வந்து இங்கே ஒரு திடீர்னு இங்கே ஊர் பக்கத்தில் ஒரு மெய்யூர்னு ஒரு கிராமம், ரொம்ப ரிமோட்டு கிராமம், ஆனால் அது பக்கத்தில் தான் இருக்குது, திருத்தணி பக்கத்தில் இருந்தது. அதை கண்டுபிடிச்சி நம்ம வந்து எல்லாம் போயிட்டு கொடுத்துட்டு வந்தாங்க. 2-3 நாள் கொடுத்துட்டு வந்தாங்க. அதனால் நம்முடைய செயல்பாடுகள் வந்து மேலும் விரிவாக்குவதற்கு ஒத்துழைப்பு வேண்டும், உறுப்பினர்கள் சேர்க்கைக்கு ஒத்துழைப்பு வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தை நாம் நிச்சயமாக 1 மணிக்குள் முடிக்க விரும்புகின்றோம். முதலில் வாழ்த்துரை வழங்க நான் நண்பர்களை அழைக்கின்றேன். யார் உறுப்பினர்கள், எந்த உறுப்பினரும் வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்று இந்த அறக்கட்டளை பற்றி பேசுவதற்கோ, உங்களுடைய 10 ஆண்டு காலம் அனுபவத்தை கூறுவதற்கோ, இல்லாட்டி உங்களுடைய அறிவுரைகள் இன்னும் மேலே என்ன செயல்பாடு பண்ணலாம் என்ற திட்டங்களை உங்களுக்கு கூறுவதற்கோ உங்களுக்கு என்னுடைய அழைப்பை அழைக்கின்றேன். வந்து பேசுகிறவங்க வந்து அதெல்லாம் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் பேசட்டும். முதலில் முத்துக்குமார் காரைக்குடி வாங்க.
இந்த ஸ்க்ரீனில் ஒரு பில்டிங் ஒன்று தெரியும்.